ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய சாய் பிரமோதிதா வந்து கொடைக்கானலில் இவங்களோட அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது அப்படின்ட்டு எல்லாத்தையும் அழகாக டேக் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு நாலு பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் கேர்ள்ஸ் மூணு பேரும் வந்து அழகழகாக அந்த ஹார்ட்டின் ஷேப்பில் கைகளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய நட்பையும் அன்பையும் பரிமாறிக்கொண்டது. அப்புறம் பாய்ஸ் இதில் நம்மளுடைய டேரக்டர், அப்புறம் குமரன் பசு, அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே இருக்க மாதிரி ஒரு அழகான அப்டேட்டு. நான் இப்போ ரெண்டு பிக் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு டைம் எல்லா பிக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? இதே பிக் தான். ஸோ எல்லாருமே வேறு வேறு மாதிரி அழகாக நிற்கிற மாதிரி தான். ஸோ ஜஸ்ட்டு ஒரு நாலு பிக்கு. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி நாளைக்கு ப்ரமோ என்ன அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. கொடைக்கானலில் அந்த வீடு, காவேரியோட வீட்டை வந்து பசு கைப்பற்றாரு, இது ரிலேட்டடான மார்னிங் ப்ரமோ, அதுக்கப்புறம் ஒரு கதை வர்றது அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, ரெண்டு நாள் நம்மளுடைய சுவாமியும் டைம் கொடுத்துருக்காரு. இது எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஒரு ட்ராக் வர மாதிரி தான் தோணுது. அதை பற்றி நம்ம மார்னிங் பேசலாம், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ப்ரமோ வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நாளைக்கு மார்னிங் எதிர்பார்க்குறேன் ஒரு பயங்கரமான ஒரு ப்ரமோ. அது நிச்சயமாக கொடைக்கானல் ரிலேட்டடாக தான் இருக்கும். உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியம்.